ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்துட்டு ஸ்டோரி டெல்லிங் வீக்லி 2 பேர் 2 பேர் வந்துட்டு ஸ்டோரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2 பேரில் வந்துட்டு இன்னைக்கு அரோரா அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் நம்ம நேற்று சொன்னதே தாங்க. அரோரா வந்துட்டு அவங்களோட ஸ்டோரியை வந்துட்டு சொல்கிறதாங்க. வந்துட்டு முதல்ல ரொம்பவே தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் ஆல்ரெடி அக்காங்க 2 பேர், அண்ணன் ஒருத்தர், 3 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் இவங்க போகிறது, இவங்க கன்சீவ் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. 3 குழந்தை போதுன்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அதனாலே கொஞ்சம் வருத்தமாக இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து அப்ராட்டில் வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் பொன் குழந்தை பிறந்துச்சுன்ட்டு கொஞ்சம் ஃபீலும் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் அதுக்கு நிறைய செலவு பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் பார்ஷியாலிட்டியாகவே இருந்துடுறாங்களா. அவங்க அம்மா குக் பண்ணிகிட்ருப்பாங்க, இவங்க கூட அவ்வளோ பேச மாட்டாங்க. சாப்பாடு கூட இது வரைக்கும் அவ்வளோ ஊட்டுறது கிடையாது. தாத்தா பாட்டி அவங்க வேலையை பார்ப்பாங்க. அக்காங்க அண்ணாங்க கூட வந்துட்டு சேர்ந்துடலாம் பேசலான்னு சொல்லிட்டு போய் நின்றாலும் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க, என்னை வந்துட்டு புள்ளி பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி அவங்க சைல்ட்ஹுட் ட்ராமா பற்றி சொல்கிறாங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சு. நம்ம அப்போலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, என் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் எனக்கு எதுவுமே ரிலேட் ஆகலை, ஏன்னா எனக்கு எதுவுமே நடக்கலை இல்லையா. அதனால் நான் அப்போ ஒரு படம் பார்த்தேன். அதில் வந்து ஆர்ஃபனேஜில் இருக்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அப்பா அம்மா நல்லா பார்த்துப்பாங்க, தத்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாதிரி நம்மளும் போயிட்டா வேறு அப்பா அம்மா கிடைப்பாங்கன்னு நினச்சி நான் 10 வயசில் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஒரு 2 மணி நேரம் தாண்டி போய் ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு நின்றுட்டேன். அப்புறம் அங்கே ரொம்ப இருட்டாயிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. பயந்துட்டு நான் திரும்பவும் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட இதை பற்றியெல்லாம் சொன்னேன். எனக்கு உங்ககிட்ட பாசம் கிடைக்கல, அதனால தான் போயிட்டேன்னு சொன்னோன்னா அவங்க அப்பா வந்து மன்னிப்பு கேட்டு, இனிமேல் நாங்கள் நல்லா உங்ககிட்ட பேசுகிறோம், உங்ககிட்ட பாசமாக இருக்கோம், உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்ணாங்க. ஆனால் அதுவும் கொஞ்ச நாள் தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வழக்கம் போல தான் வந்துட்டு என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. என்னால் முடியல, அதனால் எனக்கு வேறு வழி தெரியாமல் காலேஜ் முடிச்சு 21வது வயசில் வந்துட்டு எங்கள் வீட்டை விட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டேன், எனக்காகவே நான் செஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்னென்னா ரொம்ப பிடிக்கும், நான் என்ன லவ் பண்ணுறேன், எனக்கு நான் என்னை விட வந்துட்டு என்னை யாரும் அவ்வளோ இதுவாக இது பண்ண முடியாது. இந்த உலகத்துலேயே அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு இது பண்ணிக்கிட்டது நானாக தான் இருப்பேன். அவ்வளோ இதுவாக எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. எதனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேமிலி இது எல்லாமே நான் தான். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் என்ன ஆனாலும் சரி நான் தான் என்னை பார்த்துப்பேன். எல்லோரும் வந்துட்டு என்னை சாப்பாடு கிரேவிங்க்கு பற்றி சொன்னாங்க நாமினேஷன் பண்ணும்போது கூட. ஆமாம், எனக்கு பசிக்குதுன்னா நான் தானே சொல்ல முடியும், எனக்கு சாப்பாடு நான் தானே இது பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டு கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டோரியை முடிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்துட்டு கட்டி பிடிக்கிறாங்க. துஷர், அதுக்கப்புறம் கெமி, Vinothன்னு சொல்லிட்டு பாரு வந்துட்டு பாராட்டுறாங்க. உண்மையிலே ஒரு பொண்ணாக நீ உன்னோட இது ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஃபேமிலியை விட்டு வந்திருக்க பற்றியா சுதந்திரமா, அதுவே ஒரு பெரிய விஷயம், நீ நிறைய இது போகணுன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. அப்படியே சந்தோஷமாக. அதோட லேட்டஸ்ட் லைவ் எபிசோட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.